படித்த படிப்புக்கு வேலையும் கிடைக்கல. நான் ஏன் தான் படித்தேன்னு தெரில, ஒரே கடுப்பாக இருக்குது.
ப்ரோ, படித்தா எல்லாமே கிடைக்கும் ப்ரோ.
ஏன் ப்ரோ, நான் கூட தான் ப்ரோ பிஇ படித்தேன், எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சா?
கண்டிப்பாக படித்தா எல்லாமே கிடைக்கும் ப்ரோ.
எப்படி ப்ரோ சொல்கிறீங்க? என்ன ப்ரோ?
எப்படி நான் சொல்கிறேன், மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோ, ஒரு பையன் நாலு வயசு, அதாவது மாடியில் விளையாடிட்டு இருக்கும்போது தன்னுடைய கைகள் தெரியாமல் ஒரு எலக்ட்ரிக்கல் அந்த ஒரு ஒயர் மேலே விழுந்தனால தன்னுடைய ரெண்டு கையும் இழக்கிறான்.
ம் சொல்லுங்கள் ப்ரோ. ம் ரெண்டு கையும் போயிடுச்சா?
ரெண்டு கையும் போயிடுச்சு. ஸோ அவங்க அப்பாவும் இந்த பையனை வச்சு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறாங்க. தனி ஒரு ஆளாக அவங்க அம்மா இருந்துட்டு அவனை படிக்க வச்சு அப்புறமா அந்த அம்மா படுற கஷ்டத்தை தன்னுடைய பையன், அந்த ரெண்டு கைகளை இழந்த பையன் பார்த்துட்டு நம்ம படித்தாதான் டெவலப் ஆக முடியும்னு நினச்சிட்டு டென்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க் வாங்குறான்.
சூப்பர் ப்ரோ.
உடனே கால் வருது. யார்கிட்டேருந்து? சிஎம் கிட்டேருந்து வருது. சிவகார்த்திகேயன் கால் பண்ணுறாரு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு கைகளை இழந்த ஒரு பையன் இந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்கானேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடே வேக்குது. ஸோ டென்த்தில் தளபதி அவர்கள் கொடுத்த அவார்டு ஃபங்க்ஷனில் தன்னுடைய ஓவியத்தை தளபதிக்கு வழங்கும் போது தளபதியை பார்த்து அவனுடைய ஓவியத்தை பார்த்து வேக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் தன்னுடைய நம்பிக்கைனாலையும் தன்னுடைய படிப்புனாலையும் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கான் பார்த்தீங்களா?
படிப்புனால மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் டென்த்து எக்ஸாம் முடிச்சுட்டு அவன் என்ன, ஐ மீன் டென்த்து பாஸ் பண்ணிட்டு அவன் என்ன ப்ரைவேட் ஸ்கூல் போயிருந்தாலும் அவனுக்கு வந்து ஃப்ரீயாக சீட் கிடச்சிருக்கும். பட் அவன் என்ன பண்ணான்னா, அகைன் லெவன்த்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் சேர்ந்தாங்க. லெவன்த் டுவெல்த் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து அது வந்து நிறைய ஒரு அது வந்து ஒரு நியூஸாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
ம்
டென்த்தில் நல்ல மார்க் எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே பிரபலமான பையன் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் போகாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்தது வந்து உண்மையாகவே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். லெவன்த்து டுவெல்த் நல்லா படித்து டுவெல்த்தில் பார்த்தோம்னா நானூற்றி எழுபத்தொரு மார்க்.
சூப்பர்.
நமக்கு வந்து கேஷுவலாக தெரியும், பட் ஆனால் வந்து அந்த நானூற்றி எழுபத்தொரு மார்க்குன்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவனை கண்டிப்பாக ஒரு டீச்சர் வச்சு எழுதியிருப்பாங்க. அவன் வந்து இதை சொல்லி அவங்க எழுதி இது எக்ஸாம் பாஸ் பண்ணதெல்லாம் வந்து நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இது ஒரு பெரிய ஹார்ட் ப்ராசஸ். ஸோ அதில் வந்து அவங்க கூடவே இருந்த அவங்க அம்மா வந்து நம்ம வந்து இந்த டைமில் பாராட்டியே ஆகணும். ஸோ
அந்த நேரத்தில் அந்த பையனை தனியாக ஒரு இன்டர்வியூவில் பண்ணும்போது என்ன சொன்னான்னா, தன்னுடைய கைகளை இழந்தம்போது அந்த ஒரு ஆசிரியர், அந்த ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற ஒரு டீச்சர் வந்து என்னை மோட்டிவ் பண்ணாங்க நிறையா.
ம்
ஸோ எனக்கு முக்கியமான விஷயமே நான் இந்த மார்க் எடுத்ததுக்கும் நான் லைஃப்பில் சக்ஸஸ் ஆனதுக்கும் காரணம் என்னுடைய அம்மா, ரெண்டாவது என்னுடைய குருநாதரான டீச்சர் தான்.
ம்
ஸோ அந்த டீச்சர் ஸ்டில் இப்போ வரையும் என்னோட ட்ராவல் பண்ணுறாங்க.
டீச்சர்ஸ் தான்.
நான் ஒவ்வொரு நாளும் என்னால் முடியாதுன்னு இருந்த போதும் என்னை மோட்டிவ் பண்ணி எழுத வச்சதெல்லாம் எங்கள் டீச்சர் தான். ஸோ அந்தளவுக்கு அவங்க ஒரு மோட்டிவாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து ரொம்பவே எமோஷ்னலாக சொன்னான்.
ம் அட் the same time இப்போயும் வந்து அந்த ப்ளஸ் டூவில் எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அளவுக்கு வந்து பிரபலமாக பேசப்படுறாங்க. ஸோ சீஃப் மினிஸ்டரே வந்து அவங்களுடைய செயற்கை கை பொருத்துறதுக்கான ப்ராசஸ்லாம் அவரே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்
நம்ம Krishnagiri மாவட்டத்துடைய கலெக்டரே வந்து அந்த பையனோட வீட்டுக்கு வந்து அவனுக்கு லேப்டாப் வந்து ப பரிசீலித்து அதுக்கப்புறம் வந்து அவன் சென்னைக்கு போகிறான்.
ஆமாம்.
சென்னையில் வந்து மா ஒரு அமைச்சரை பார்க்குறாங்க. அவங்களும் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து கை பொருத்துறதுக்கான ப்ராசஸ் பண்ணுறாங்க. பட் என்னென்னா, நம்ம ஆப்ரேஷன் வைஸ் போனோம்னா அவன் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக மருந்து சாப்பிடணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ரொபோட்டிக்ஸ் செயற்கை கை பொருத்துறதுக்கான ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஸோ
அதுக்கான அளவெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி தான் நடந்திருக்கு.
இப்போ ஆமாம், சென்னையிலேருந்து டாக்டர்ஸ் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தோம்னா ரொபோட்டிக்ஸ் கை பொருத்துறதுக்கான ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். ஸோ உண்மையாக பார்க்கும்போது வந்து நம்ம ஸ்டார்டிங் சொன்னது தான், எஜுகேஷன் மட்டும் இருந்தால் போதும். அந்த அவன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கிருத்திக் வர்மா வந்து ஃபஸ்ட்டு அவனை நம்பியிருக்கான், நம்மளால் முடியும், நம்ம அப்பா விட்டு போனாலும் சரி, நம்ம அம்மா நமக்காக இருக்காங்க, நம்மகிட்ட வந்து இந்த ஓவியம் வரைகிறதுல நம்ம ஸ்பெஷலாக இருக்கோன்ற நம்புறதுனால தான் அவன் வந்து இந்த லெவலுக்கு வந்திருக்கான். So education is the most powerful weapon. இந்த உலகத்தையே நம்ம மாற்றக்கூடிய ஒரு சக்தினா அது எஜுகேஷனில் மட்டும்தாங்க.
ஸோ இந்த இயர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம டென்த்து டுவெல்த்துலலாம் பசங்கள்லாம் நல்லாவே மார்க் எடுத்துருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில்.
மார்க் எடுத்துக்காங்க.
நிஜமாவே நம்ம தமிழ்நாடு அரசு மூலிமா இப்போ இருக்கிற அரசு பள்ளிகள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே டெவலப் ஆகிருக்கு. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் டீச்சிங்ஸில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். பட் ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை,
பட் இப்போ வந்து நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே வந்து நிறைய நல்ல நல்ல ஐ மீன் கவர்மெண்ட் ஆமாம்.
இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணணும். அண்ட் கிருத்திக் வர்மா நீங்கள் இன்னும் மேற்கொண்டு மேலே மேலே போகணுன்றதுக்காக எங்களோட ரெண்டு பேரோட விஷஸ்.
பட் our college எது சூஸ் பண்ண போகிறாருன்னு தெரியல, அது ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது.
அதுதான் தெரில, அதுதான் வந்து அது ஒரு ஃப்ளாஷஸாக வரும்னு நினைக்கிறேன்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் அகைன் கவர்மெண்ட் வழியிலேயே நம்ம போகணும், அரசு கல்லூரியிலே படிக்கணும்னு நினைக்கிறாரா, இல்லை ஏதாவது ப்ரைவேட் காலேஜஸை அப்ரோச் பண்ணுறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பார்க்கணும். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
டாடா, பாய்.